ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம சொந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் ஆணி அடித்து ஒரு செவுத்தை வீணாக்குறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆணியே அடிக்காமல் சூப்பரான ஒரு ஷெல்ஃப் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Cleaning tip அப்படின்னு தான் சொல்லணும். இதற்காக நான் எடுத்திருக்கிற பொருள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரஷ், அதாவது ஸ்க்ரப்பர்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் புதுசு அப்படின்னு காட்டுறதுக்காக தான் கவரோட உங்கள் கண்ணு முன்னாடி பிரித்து காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி புதுசாக ஒரு ப்ரஷ் வந்து வாங்கிக்கோங்க, ஸ்க்ரப்பர் வாங்கிக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 8 ரூபா. 8 ரூபா போட்டுலாம் வாங்க முடியாதுமா, அதுக்கு நான் கழுவிட்டே போயிடுவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பூண்டுலாம் வாங்கணும் அப்படின்னா அதில் ஒரு நெட் பேக் வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த நெட் பேக்கை ரப்பர் பேண்ட் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த இஞ்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய்கறி க்ளீன் பண்ணுறதுல ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான வேலை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இஞ்சியில் இருக்க மண்ணை க்ளீன் பண்ணுறது தான். அது மட்டும் இல்லாமல் இதை உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நிறைய கிழங்கு வெரைட்டிஸ்க்கு நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக அதில் இருக்கிற மண் எல்லாமே போயிட்டு நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 2, இந்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா டிப் 1ஓட கண்டினியூவேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இஞ்சி பார்த்தீங்களா, அதுக்கும் தான் எத்தனை டேஸ்ட்டுன்னு பாருங்களேன். தட்டி போட்டால் ஒரு டேஸ்ட்டு, துருவி போட்டால் ஒரு டேஸ்ட்டு, அரைச்சி போட்டால் ஒரு டேஸ்ட்டு, வதக்கி போட்டால் ஒரு டேஸ்ட்டு. ஸோ அது மாதிரி ஒரு ஒரு ரெசிபிக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒன்று போடணும். எல்லா ரெசிபிக்கும் போடணும் அப்படின்னா அதை துருவி போட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு ஈடாகும். தட்டி போட்டோம் அப்படின்னா அது வந்து வாயில் வந்து அகப்படும் இல்லையா. அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி அந்த எலி கொதறின மாதிரி இந்த மாதிரி கொதறிட்டீங்க அப்படின்னா துருவலாகவும் இல்லாமல், இடிச்சு போட்ட மாதிரியும் இல்லாமல், தட்டி போட்ட மாதிரியும் இல்லாமல் எல்லா மாடுலேஷன்லையும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள். இது வந்து வாயில் அகப்படவும் அகப்படாது. அதே மாதிரி ரொம்ப சின்ன குவான்டிட்டியில் தான் நீங்கள் இஞ்சி தட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ போடுறதுக்கு இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இடிச்சு போடுறத விட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது நார்மலாக நம்ம வந்துட்டு காய்கறி வாங்குற அந்த பேக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக் எடுத்துக்கோங்க. அந்த பேக் அந்த மாதிரி மேல் போர்ஷனை கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்கொயர் பீஸ் தான் நமக்கு தேவைப்படுது. ஸோ அந்த ஸ்கொயர் பீஸை அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா மாதிரி யூஸ் பண்ணி இதை ஃபஸ்ட்டு இப்படி மடக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இல்லை ஸ்கொயராக வந்து மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கோணம், அப்புறம் மறுபடியும் மடித்து ஒரு முக்கோணம் மாதிரி இதை மடக்கிக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்சா மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நீங்கள் எதுக்கு வந்து அளவெடுக்க போகிறீங்களோ அந்த அளவை வந்துட்டு இந்த மாதிரி ரேடியஸ் வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் அஞ்சரை பெட்டிக்கு கீழே போடுற ஒரு மேட்டு தான் நான் வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக அளவெடுத்து போட்ட மாதிரி ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிடலாம். இதே ப்ராசஸை நீங்கள் இட்லி துணி கட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரவுண்டாக எப்படி கட் பண்ணுறது, அது வந்து இது வச்சு அது வச்சு அதெல்லாம் ஈஸியாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த இது போட்டு வச்சோன்னே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல, அதனால் வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டி பார்த்தேன். டிப் நம்பர் 4, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தொலைந்ததை தேடாமல் இருக்கிறதுக்கான ஒரு டிப்பு தான். இது வந்து டைரி வந்து எடுக்கணும். ஆக்சுவலாக டைரி வந்து இப்போது அட்டை இல்லாத காரணத்தினால ஒரு டிக்ஷனரி தான் நான் வந்து எடுத்திருக்கேன்.
இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கள்ளக்கண்டா நாயக்கானோ, நாயக்கண்டா கள்ளக்கானோ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான். எங்கள் வீட்டில் டைரி இருந்துச்சுன்னா எழுதுறதுக்கு பேனா இருக்காது, பேனா இருந்ததுன்னா டைரி இருக்காது. ஸோ அது ரெண்டையும் நகமும் சதையுமா ஒன்றா ஒட்டி வைக்கிறதுக்காக தான் இந்த டிப்பை. இந்த மாதிரி பைண்டிங் கிளிப் எடுத்துக்கோங்க. அதில் பென்சில் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த டைரியோட அட்டையில் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா டைரியோட சேர்ந்து தொலைஞ்சாலும் தொலையுமோ ஒழிஞ்சு தனியாக தொலைவே தொலையாது. ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பென்சில் இல்லை அப்படின்னா பெண்ணை கூட நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது மாதிரி யாராவது வந்து செஞ்சுருக்கீங்களா? இந்த சீப்பை தலையிலேயே வச்சுட்டு சீப் எங்கே இருக்குன்னு தேடுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு வாஷிங் மிஷினில் துணி போடாமல் ஃப்ரிட்ஜுக்கு எடுத்துகிட்டு போகிறது, பென்சில் பேனா எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுறது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மறந்துருக்கீங்களா? ஞாபகம் மறதி உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம புதுசாக இன்னோவேட்டிவாக உங்களோட கமெண்ட்டை அடுத்த வீடியோவில் போட்டு உங்களோட ஸ்டோரியை ஷேர் பண்ணலாம். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிக்கன சிகாமணி டிப்பை. எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கட்டும் இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன தான் நம்ம புது பேஸ்ட் வச்சுருந்தாலும் அந்த லாஸ்ட்டு பேஸ்ட்டை எடுத்தால் தான் அதில் இருக்கிற ஒரு அலாதி இன்பம் அதை வந்து சொல்லவே முடியாது. அந்த பேஸ்ட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அந்த பேஸ்ட்டை நல்லா அந்த மாதிரி நீவி விட்டுட்டு இந்த மாதிரி சுருட்டி ஒரு பைண்டிங் கிளிப் போட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு இந்த பேஸ்ட்டை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம். இதை இன்னொரு ஆர்கனைசராக அப்படியே வந்துட்டு ஆணியில் கூட நீங்கள் மாட்டிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிக்கன சிகாமணி tips. Tip number 6, shirt எப்படி மடிக்கிறது அப்படின்னு முன்னாடியே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ கமெண்ட்டில் டாப்ஸ், சுடிதார் டாப்ஸ் எப்படி மடிக்கிறதுன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த டிப்பை. ஃபஸ்ட் அந்த சுடிதாரை அப்படி படுக்க போட்டுருங்க. படுக்க போட்டுட்டு இந்த கையை தூக்கி அந்த பக்கம், அந்த கையை தூக்கி இந்த பக்கம் போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மடிச்சிருங்க. அப்புறம் கீழே வந்து கரெக்டாக அந்த நேர் கோட்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு எப்படி மடிக்கணுமோ அந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மாதிரி தூக்கி போட்டு மடிச்சிட்டிங்களா? இப்போ அந்த மேலே இருக்க போர்ஷன் எடுத்து இந்த உள் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு லேயரில் மட்டும் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட சுடிதார் ஃபோல்டிங் ரெடி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பர்லா கட்டிங்க்கு, அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களோட புசு புசு ஃப்ராக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இது ரொம்ப ஆப்டாக இருக்கும். இடத்த அடைக்கவே அடைக்காது. நம்மளோட customised label, pencil, bag tag எல்லாமே நிறைய ஆர்டர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. நான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ ஒரு 2 நாளாக வந்துட்டு ஆர்டர்ஸ் எடுக்க முடியல. இப்போ மறுபடியும் வந்துட்டு ஆர்டர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட கஸ்டமைஸ்டு லேபிள்ஸ், அதுக்கப்புறம் நேம் ஸ்டிக்கர்ஸ் இந்த புக்கில், வாட்டர் கேனில், பென்சில் அந்த மாதிரி ஒட்டுறதுக்கு ஃப்ரீயாகவே இந்த லேபிளோட சேர்ந்து வந்துடும். கூடவே வந்துட்டு பேக் டேக், அது மட்டும் இல்லாமல் பென்சில், வெறும் நேம் ஸ்டிக்கர்ஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சப்ஜெக்ட் ஸ்டிக்கர்ஸ், அந்த science, homework, science class work, science, அது மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து கஸ்டமைஸ்டு பென்சில்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸ்கூல் நேம், உங்கள் name, class, standard, section, photos எப்படி வேணாலும் போட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பிரேஸ்லெட்ஸும் ரிட்டன் கிஃப்ட்ஸும் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 7. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ராபெரி, லிச்சி இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்ஸுக்கான சீசன் இது. அதில் ஒரு டப்பா கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு என்னமோ அழகாக தான் இருக்கும். இந்த டப்பாவை நீங்கள் மல்லிகைப்பூலாம் வாங்கினீங்க அப்படின்னா வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப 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 சேஃபாக இருக்கும் உங்களோட மல்லிகைப்பூ. அப்படி இல்லை அப்படின்னா இந்த டிப்பு நிறையா டைம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி கட்டிங் போர்டுக்கு கீழே நம்மளோட அந்த அது என்னது ஸ்ட்ராபெரி பாக்ஸ், அதை வச்சுட்டோம் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கீழே நீங்கள் வந்துட்டு தள்ளி விட்டுறலாம். ஸோ உங்களோட டஸ்ட்டு கலெக்டராக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டப்பை அப்படியே உங்களோட கிச்சன் கவுண்டர் டாப்பாக நினச்சிக்கோங்க. பட் நான் வந்து அப்படியே வீடியோ இருக்கிற டேபிளில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். டிப் நம்பர் 8. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு அட்டை போடுற சீசன் வந்தாச்சு. ஸோ அந்த அட்டைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்கும். அந்த ரோலை தூக்கி போடாதீங்க, பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இனிமேல் வர வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களோட ஸ்கூல் சம்மந்தப்பட்டமான வீடியோஸ் தான் நிறையா வரும். ஸோ பத்திரமா ஒரு பொருளை கூட மிஸ் பண்ணாமல் எடுத்து வச்சிருங்க. ஏதாவது எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்துக்கும் வீடியோ வந்து போட்டுடலாம். இப்போ அந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப்லர் பின்னை இந்த பருக்க வாட்டத்தில் அடிச்சிருங்க. அப்புறம் இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிற்கிற வாட்டத்தில் ஸ்டாப்லர் பின்னை வந்துட்டு அடிச்சிருங்க. அடிச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நைஃப் ஆர்கனைசர், அதாவது நைஃபை வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நைஃப் எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லை சிசர் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட டேபிளில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஓப்பன் ஸ்பேஸில் நீங்கள் கத்தி வைக்கிறதா இருந்தாலும் தயவு செய்து இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வைங்க, ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். டிப் நம்பர் 9, இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்பை. எப்படிரா ஆணியே அடிக்காமல் ஒரு ஷெல்ஃப் ரெடி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். 2 ஹேங்கர் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த மாதிரி 2 ஹேங்கர் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரியாணி பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை ட்ரே வந்து 3 ஒரே மாதிரி அளவில் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நமக்கு இதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பைண்டிங் கிளிப்பு தான். இந்த கிளிப்பு ஒன்னோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 5 ரூபாய். ஸோ இந்த கிளிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நூல் போட்டு கூட கற்றிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஹேங்கரை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிரியாணி பாக்ஸ், ஒரு பைண்டிங் கிளிப், அடுத்த பிரியாணி பாக்ஸ், அடுத்த பைண்டிங் கிளிப், அடுத்த பிரியாணி பாக்ஸ், அடுத்த பைண்டிங் கிளிப் அப்படின்னு சொல்லி 3 வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இன்னொரு சைடும் அந்த ஹேங்கரை இந்த மாதிரி படுக்க வாட்டத்தில் வச்சுட்டு முன்னாடி எப்படி நம்ம வந்துட்டு கிளிப்பு போட்டோமோ சேம் அதே மாதிரி 3 கிளிப்பு வந்து போட்டுருங்க. இந்த ஹேங்கர் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ நம்மளோட ஷெல்ஃப் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம், ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் கத்தி, ஸ்பூனு, அது அந்த மாதிரி ஐட்டம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்திங்க அப்படின்னா அந்த பழக்கடையிலலாம் வந்துட்டு அழகாக வந்துட்டு ஷோ பண்ணி வச்சுருப்பாங்கல்ல பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். இதை உங்கள் கிச்சனோட கவுண்டர் டாப்பில் ஒரு மூலையில் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா நிறைய திங்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெயிட்டு போட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் ஸ்பூன்ஸ் போட்டு வைக்கிறது, ஆயில் can வைக்கிறது, சின்ன சின்ன ஆயில் கேன்ஸு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன டப்பா, மசாலா பேக்கெட்ஸ் வைக்கிறது. இதை நீங்கள் மூடி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பீரோவில் ஒரு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா கூட லெகின்ஸ், பேண்ட்டு, ஷாக்ஸு, கர்ச்சீஃப் அது மாதிரி கூட ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.